எல்லோருக்கும் என்ன சார் மறுபடியும் யூடியூப்ல வைரல் வீடியோ வந்துடும் கேட்குது கொடுக்க மாட்டோம் கொடுக்க மாட்டோம் ஜோக்ஸ்பாட் இந்த ஒரு பொதுவாக ஒரு அத்து வைக்க நடந்தா ஒரு நாள் ஒரு நியூஸ் வரும் பேப்பரில் வந்து ஒரு துண்டு நியூஸோ ஒரு நியூஸ் வரும் அடுத்த நாள் மறந்துடுவாங்க ஆனால் விஷாலோட நடுக்கம் வந்து வேர்ல்டு வைடு ரீச் ஆகி உங்களால் வந்து எனக்கு வேர்ல்டு வந்து எனக்கு எனக்கு வந்து விஷால் நல்லா இருக்கணும் விஷால் மறுபடியும் வந்துடணும் விஷால் ஹெல்த்துக்கு என்ன பிரச்சனை விஷால் இப்படி பார்த்ததே கிடையாது விஷால் மறு மறுபடி ஹீ ஷுட் கம் பேக் அப்படின்னு வேர்ல்டு ஐ ஆம் நாட் ஜோக்கிங் வேர்ல்டு வைட் சர்ஜன்ஸ் ஜட்ஜஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்ஸ் கேனடாலேருந்து சம்மந்தமே இல்லாமல் யூஎஸ்லேருந்து சம்மந்தமே இல்லாமல் சினிமா பார்க்காத ஒரு கூட்டம் என்னாச்சு விஷாலுக்கு விஷாலோட ஹெல்த் ஹீ ஷுட் கம் பேக் இப்படி பார்த்ததே கிடையாது நிறைய பேர் கண்ணீர் விட்டுருக்காங்க தேவ் க்ரைட் ஃபார் மீ இந்த அந்த ஒரு நிகழ்ச்சியில் நான் இருக்கும்போது அந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு விஷயம் நான் உணர்ந்தேன் ஒரு விஷயம் எத்தனை பேர் என்னை நேசிக்கிறாங்க நேசிக்காதவங்க என்னை நேசிக்க ஆரம்பித்தாங்க பிடிக்காதவங்க என்னை பிடிக்க ஆரம்பிச்சு ஆரம்பித்தாங்க நடிக்காதவங்க என்ன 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 எனக்கு எனக்கு வந்து ஊக்கம் கொடுத்தாங்க பொதுமக்கள் வந்து சம்மந்தமே இல்லாமல் வந்து ஒரு கோயில் வாசலில் பூக்காரியம்மா கேட்டுச்சு தம்பி உடல்நிலை நல்லா இருக்கான் ஆ நல்லா இருக்குமான் ரோட்டில் பிறக்கிற ஒரு அம்மா பொதுவாக வந்து என் கையில் காசு இருந்தால் நான் கொடுத்துருவேன் ரோட்டில் போகிற ஒரு அம்மா அதாவது ரோட்டுக்கு அந்த ப்ளூ ட்ரெஸ் போட்டு பெருக்கிற அம்மா வந்து தம்பி என்னப்பா ஆச்சு உனக்கு இந்த மாதிரி கண் கலங்கிட்டேன் இது வந்து உண்மையிலே நான் வீடு வீடாக போய் கேட்டிருந்தா என்னை பிடிக்குதா என்னை பிடிக்குதான்னு கேட்டிருந்தா கூட ஒரு இட்ஸ் நாட் பாசிபிள் நாற்பது வருஷம் ஆனால் கூட இட்ஸ் நாட் பாசிபிள் ஆனால் உலகம் முழுக்க எல்லாரும் வந்து விஷால் நல்லா திரும்ப வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க பாருங்களேன் எனக்கு அதான் என் அண்ணன் நான் எப்போவுமே உரிமையோடு சொல்கிறது என் என் டால குஷ் ஓட புருஷன் என் அண்ணன் சுந்தர் சார்லேருந்து ஆரியா அவன் வந்து ஐ டோன்ட் நோ ஐ ஐ வாஸ் இன் டியர்ஸ் எல்லாருக்கும் நண்பர்கள் இருப்பாங்க இப்படி ஒரு நண்பர் இரு கிடைக்கிறது வந்து ஒரு பாக்கியம் நான் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு புண்ணியம் செஞ்சுருக்கேன் அவனை அவனை வந்து ஒரு நண்பனாக கிடைச்சது வாசுகிக்கு நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன் உண்மையிலேயே உண்மையிலேயே சொல்கிறேன் அந்த ஃபங்க்ஷனில் வந்து டாக்டர்ஸ் டோல்மி நாட் டு கோ ஃபார் த ஃபங்க்ஷன் டோல் டோல்மி யு ஆர் ட்ரெம்பிளிங் யூ ஹாவ் சிவியர் ஃபீவர் இட்ஸ் மோர் தென் ஒன் ஆர் த்ரீ யூ ஆர் ட்ரெம்பிங் நான் ஒரே ஒரு விஷயம் எனக்கு வேஷ்டி சட்டை மட்டும் கட்டி கொடுங்க நான் நீ கேட்க மாட்டே சொன்னால் கேட்க மாட்டேன் நான் கண்ணாடி முன்னாடி போனேன் என் கண்ணாடி முன்னாடி ஒருத்தர் தெரிஞ்சாது சுந்தர்சி பன்னெண்டு வருஷம் நாங்கள் ரெண்டு பேர் வந்து ஒவ்வொரு வருஷம் பேசிப்போம் இந்த வருஷம் இந்த படம் வந்தால் சூப்பராக இருக்கும் ஜி என்ன பண்ணுறது சார் இப்போ பரவாயில்ல அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் பன்னெண்டு வருஷம் வந்து நான் எனக்கு ஊக்கம் கொடுத்தாரு நான் பண்ட் ஐ ஃபெல்ட் பேட் பிகாஸ் ஐ கேவ் மை ஹார்ட் அண்ட் சோல் ஒரு நடிகன் வந்து விஜயாண்ட் நீ தெரியும் ஒவ்வொரு படத்துக்கு நாங்கள் எவ்வளோ உழைப்பு கொடுக்குறோம் சண்டை கோழிக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப ஃபேவரேட்டான படம் மதகஜராஜா ஒவ்வொரு வருஷம் எனக்கு ஊக்கம் கொடு ஊக்கம் கொடுப்பாரு கவலைப்படாதீங்க ஜி எப்போ வந்தாலும் ஜெயிக்கும் ஒன்று ஆனால் உண்மையிலேயே இந்தியன் ஃபிலிம் ஹிஸ்ட்ரியில் பன்னெண்டு வருஷம் கழித்து ஒரு படம் வந்து மெகா பிளாக் பஸ்டர் ஆனது இந்த படம் தான் இது நான் பதிவு பண்ணிக்கிறேன் இட் இஸ் இட் இஸ் இட் ஷுட் கோ இன் த புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் ஏன்னா நாலஞ்சு வருஷம் ரிலீஸ் ஆன ஒரு ஆவாத படங்களே வந்து தே இல் த்ராஷ் ஜனங்கள் வரமாட்டாங்க இட் இஸ் அன்பிலீவபிள் இட் இஸ் அன்பிலீவபுள் டுவெல் இயர்ஸ் கழித்து எல்லாரும் இட்ஸ் கா பை காட்ஸ் கிரேஸ் வி ஆர் ஆல் லுக்கிங் த சேம் ஐ திங்க் பன்னெண்டு வருஷம் கழித்து ஜனங்கள் வந்து தியேட்டருக்கு இப்படி கோலாகலமாக ஒரு அதாவது கடவுள் சொல்லியிருக்கார் இரு பொறு பொறு மற்ற படங்கள் பண்ணிட்டு போ சுந்தரும் நீயும் வேறு படங்கள் பண்ணிட்டு போ வரும் வரும் நான் ஒரு தேதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேதி கொடுத்தார் ஒம்பது நாள் லீவ் வச்சு அப்படி நான் நினைக்கிறேன் நான் கடவுளுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் ஏன்னா நம்ம உழைக்கிறோம் திடீர்னு சில நேரத்தில் அந்த படம் வரலன்னா ஒரு ஆதங்கம் இருக்கும் எல்லா நடிகர்களுக்கும் பட் ஐம் ரியலி ஹாப்பி டுடே எனக்கு வந்து எத்தனை பேர் என்னை நேசிக்கிறாங்க எத்தனை பேர் எனக்காக வந்து வேண்டிக்கிறாங்க எத்தனை பேர் வந்து என்னை லவ் பண்ணுறாங்க இட் இஸ் அ ப்ளஸிங் இட் இஸ் உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும் உண்மையிலே நான் அதான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் ஒரு விஷயம் உங்கள் எல்லாேருக்கும் இல்லை சில பேருக்கு ஸ்கூலில் படிக்கும்போது டீச்சரு ஏதாவது திட்டாக வந்து அப்பா அம்மா கிட்டே போய் சொல்லுவாங்க ஏதோ ஏதாவது பாடம் சரியாக கத் புரியலனா டவுட்டு கேட்போம் கேட்போம் அதே மாதிரி ஒரு பொண்ணை லவ் பண்ணுறோன்னா அந்த பொண்ணை எப்படி என்ன லவ் லெட்டர் எழுதுணுன்னு ஃப்ரெண்டுக்கிட்ட டவுட்டு கேட்போம் கேட்போம் அதே மாதிரி தயவு செஞ்சு இனிமே எதாவது நடிகர்களோ நடிகைகளோ அவங்க வாழ்க்கையை பற்றி ப்ரொடியூசர்ஸோ டைரக்டர்ஸோ இந்த சினிமா இண்டஸ்ட்ரி சார்ந்த எந் ஏதோ ஒரு விஷயம் இருந்தால் தயவு செஞ்சு ஒரு ஃபோன் கால் தான் ஐ அம் ஜஸ்ட் ஒன் ஃபோன் கால் அவே இல்லைன்னா என் மேனேஜர் இருக்காப்புல இல்லைன்னா எப்படி வேணும் ஐம் ஐம் அவை அவைலபிள் ஒரு ஒரு டவுட் இருந்தால் கேட்டு நீங்கள் என்ன வேணாலும் எழுதிக்கலாம் உங்கள் கற்பனைகளெல்லாம் எல்லாம் இயக்குனர்கள் கொடுத்துருங்க இயக்குனர்கள் தான் அந்த கிரியேட்டிவிட்டி வேணும் உங்கள் கிரியேட்டிவிட்டி வந்து நீங்கள் உங்கள் உங்களோட வச்சுக்கோங்க விஷாலுக்கு வந்து போ போதை கடிமையை ஐட்டப்பில் நரம்பு தளர்ச்சி அப்புறம் ஒரு டாக்டர் வேற ஒரு பேட்டி கொடுத்தாரு அந்தாலும் டாக்டராக இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது ஆனால் அந்த டாக்டர் பேட்டி கொடுத்துருக்காரு ஆனால் எல்லாரும் வந்து பயங்கரமான ஒரு கற்பனை உலகத்துக்கு கொண்டு போய் அதில் ஒரு பாசிட்டிவிட்டி என்னன்னா எனக்கு காட்டி கொடுத்தது ஒரு விஷயம் ஹம்னி பீப்புள் லவ் மீ ஸோ ஐ ரியலி தேங்க் தோஸ் பீப்புள் ஈவன் தோ ரோட் வாட் எவர் வாண்டட் ஐ ஸ்டார்ட் வித் சி சுந்தர்சி சாரோட நான் ஏன் படம் பண்ணுறேன்னா எனக்கு ஹாஸ்பிட்டலோ இல்லை டாக்டர் டாக்டர் கிட்ட போகிறதோ பயம் சுந்தர்சி சார் படம் பண்ணால் எனக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து குணமாயிடும் ஹெல்த் ஹெல்த்து சூப்பராக இருக்கும் மென்டல் ஹெல்த்து சூப்பராக இருக்கும் சந்தோஷமாக இருக்கும் ஆம்பளை ஆகட்டும் மதகஜராஜ் ஆகட்டும் அந்த அறுபது நாள் எண்பது நாள் வந்து நான் என் உடம்பு உடல்நிலை மைண்ட் பாடி ஹார்ட் சோல் எல்லாமே நான் ஒப்படைச்சிடுவேன் அவர்கிட்ட ஏன்னா இட்ஸ் இட்ஸ் சம்திங் இட்ஸ் லைக் மெடிசன் இவர் படம் பண்ணுறது ஒரு டைரக்டர் வந்து முப்பது வருஷமாக வந்து நீடிக்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை தயவு செஞ்சு ஒரு வாட்டி அவர் கை தட்டுங்க இது சாதாரண விஷயம் இல்லை இப்போல்லாம் வந்து ஒரு படம் ரெண்டு படம் பண்ணிகிட்டே காணாமல் போய் போய்ட்றாங்க நிறைய பெரிய இயக்குநர்கள் இன்றைக்கி இல்லை இயக்குனர்களே இல்லை இயக்குநர்கள் நடிகர்கள் ஆகிட்டாங்க இப்போ நடிகர்கள் வந்து இயக்குனர் ஆகிட்டோம் இதாக தான் சினாரியோ சுந்தர் சாருக்கு வந்து நான் பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணி நாளைக்கு ஷூட்டிங் சொன்னால் கூட நான் வந்து சைக்கிள் எடுத்து கிளம்பி வந்துடுவேன் ஏன்னா என்கிட்ட வண்டி இல்லை சைக்கிள் தான் இருக்குது நான் அப்படி எனக்கு ஒரு பாண்டிங் சுந்தர் சாரோட ஐ ஜஸ்ட் லவ் இம் அன்கண்டிஷ்னலி ஐ லவ் த ஃபேமிலி அன்கண்டிஷ்னலி எனக்கு நாளைக்கு வந்து அந்த சுச்சுவேஷன் வராது எனக்கு சோறு போடுங்க அப்படின்னு சொன்னால் நான் உங்கள் வீட்டில் போய் குஷ் வந்து உட்காந்து தோசை சுட்டு எனக்கு தோசை போடும் எனக்கு அந்த மாதிரி நிறைய நண்பர்கள் இருக்காங்க அந்த ஒரு வகையில் வந்து எடுத்து நான் சொல்கிறேன் நான் ஐ ஹேவ் சம்மன் இன் மை லைஃப் ஆஸ் அ பில்லர் டு ஃபால் ஆன் ஆல்வேஸ் இன் மை லைஃப் சுந்தர் சார் வந்து நான் ஐ ஹேவ் நோ வேர்ட்ஸ் தட் இஸ் தட் இஸ் அகேன் யூனோ A book is judged by its cover, in sulwanga. If you are covered by good friends, uh, your character is shown, in sulwanga. So I'm I'm covered by good friends. Manohar Prasad sir, I would... Uh, he's, he's family actually to me. Uh, he's actually family to me. Amma uh, and his mother are very good friends and he's like from long time he's family. எனக்கு ரொம்ப சந்தோஷம் அவர் முகத்தில் அந்த சிரிப்பு பார்க்குறது ரொம்ப நாள் ஆச்சு அவர் முகத்தில் சிரிப்பு பார்த்து இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய பிளாக் பஸ்டர் டுவெல் இயர்ஸ் கழிச்சு ஒரு பிளாக் பஸ்டரு தேவி தியேட்டரில் வந்து நாலு தியேட்டரு எட்டாயிரம் பேர் பார்த்துருக்காங்க ஒரே நாள் சான்ஸே இல்லை இதெல்லாம் வந்து நான் உண்மையிலே பெரிய விஷயம் அந்த இந்த இன்னைக்கு வந்து ரிப்போர்ட் வருதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம் ஸோ ஐ தேங்க் மனோகர் பிரசாத் சார் அதான் அவங்க சொன்ன மாதிரி தயவு செஞ்சு வாங்க சார் ப்ளீஸ் கம் பேக் டு த ஃபிலிம் இண்டஸ்ட்ரி அண்ட் ஃபுல் ஸ்ட்ரென்த் வி நீட் ப்ரொடியூசர்ஸ் லைக் யூ ப்ரொடியூசர்ஸே இல்லை சார் உண்மையிலேயே சொல்கிறேன் பயமாக இருக்குது எந்த ப்ரொடியூசர் டேட்டை கொடுக்குறதுக்கு பயமாக இருக்குது ஏன்னா ஜிஎஸ்டி கட்ட மாட்டேங்கிறாங்க டிடிஎஸ் கட்ட மாட்டேங்கிறாங்க சம்பளம் பாக்கி வைக்கிறாங்க நம்மளை வந்து திடீர்னு ப்ரமோஷன் பண்ண வைக்கிறாங்க அது விஜய் ஆண்டனிக்கே தெரியும் விஜய் ஆண்டனியும் நானும் நான் நிறைய அனுபவிச்சுருக்கோம் ஸோ உங்களை மாதிரி நல்ல தயாரிப்பாளர்கள் இருந்தால் எங்களை மாதிரி நடிகர்கள் உயிர் கொடுத்து வேலை செய்கிறதுக்கு நாங்கள் ரெடி ஸோ விண்ட் ஜெம்னி ஃபிலிம்ஸ் ஓகே டு கம் பேக் ஆன் ட்ராக் வி ஆர் வெயிட்டிங் ஃபார் தட் வி ஆர் வெயிட்டிங் ஃபார் யர் நெக்ஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் என்னோட இசை குருநாதர் விஜய் ஆண்டனிக்கு வந்து ராஜாவுக்கு வந்து நான் நன்றி தெரிவிச்சுக்கணும் அதான் நான் சொன்ன மாதிரி நிறைய ரிஸ்க் எடுத்திருக்காப்புல இந்த மிகப்பெரிய ரிஸ்க் எடுத்து என்னை பாட வச்சு அதுவும் வந்து கர்நாடிக் சிங்கிங் வந்து ஆ அதெல்லாம் வந்து பாட வச்சு நாளைக்கு வந்து என்னை கான்சர்ட்ல வேற கூப்பிட்டு பாட வைக்க போகிறீங்க நாற்பதாயிரம் பேர் மதியில் அதெல்லாம் எப்படி தான் உங்களுக்கு மனசு வருதுன்னு எனக்கு தெரில எந்த தைரியத்தில் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரில எனக்கே புரியல நாளை ஜாக்கெட் போடணும் நாளைக்கு வந்து பயங்கர ஷைனி ஜாக்கெட் யோ நான் என்ன மைக்கிள் ஜாக்சன்னா இல்லை என்ன நீ வேறு ராஜா என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் வந்து கூப்டாப்ல ஒரு ரெண்டு வரி பாடுறேன் என்ன ஃபுல் பாட்டு பாடுறேன் ஏன்னா அந்த பாட்டு வந்து இட்ஸ் பிகம் அ ரேஜ் இட்ஸ் பிகம் அ ரேஜ் இட்ஸ் அன்பிலீவிள் ரெஸ்பான்ஸ் ஃபார் த திங் ஐ எம் ஸோ ஹாப்பி அதான் யாரோ சொன்னாங்க ராஜா சொன்னப்பில் நாளைக்கு ஏஆர் அம்மன் சார் கூப்பிட்டாருன்னா அது அவர் ரிஸ்க்கு நாளைக்கு வந்து நாளைக்கு வந்து அடுத்த கான்சர்ட் ஒன்று இந்த மாமியார் கேரக்டர் மேடம் இருக்காங்க அவங்க அவங்க அவங்களோட ப்ரெசன்ஸ் ஒரு அங்கிட்டு ஒருத்தர் ஃபைட் பண்ணிகிட்ருக்கான் இங்கே வந்து நின்றுட்டு இருக்கான் அப்படின்ட்டு அவங்களும் சந்தானம் காம்பினேஷன் வந்து சூப்பர் தமிழ்நாட்டில் ஃபேமஸ் மாமியார் மாமியார் அவங்க தான் உண்மையிலேயே வந்து ரொம்ப சந்தோஷம் அண்டு தேங்க்ஸ் ராஜா இந்த சாங்ஸ் வந்து பெரிய தூணாக இருக்குது இந்த படத்தோட வெற்றிக்கு ஒரு முழுமையான கமர்ஷியல் என்டர்டெயின்ருக்கு சாங்ஸ் ரொம்ப முக்கியம் பேக்ரவுண்ட் ஸ்கோர் ரொம்ப முக்கியம் நீ இப்போ எனக்காக பண்ணியா இல்லை வந்து படத்துக்காக பண்ணியான்னு தெரில நம்ம ஸ்கூல் நம்ம காலேஜில் வந்து ஃபஸ்ட்டு கம்போசிங் நடத்தணும் ஹாஸ்டலில் நைன்டீன் நைன்ட்டி ஃபோர் ஃபைவ் ஃபைவ்ல அப்போ அதுக்கப்புறம் வந்து டூ தௌசண்ட் டுவெலில் கம்போசிங் உண்மையாக நான் நட எனக்கு ரொம்ப சந்தோஷம் உங்களோட வளர்ச்சி ஸோ ஹேப்பி ஃபார் யூ ரிச்சர்ட் என் தம்பி பொறுமையாக சொல்லுவேன் மறுபடியும் என் தம்பின்ட்டு அவன் வந்து என்னோட பயனச்சிருக்கான் நிறைய படத்தில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் கேமராமேன் வி ஹாவ் இன் அவர் இண்டஸ்ட்ரி இட்ஸ் ஸோ நைஸ் டு ஒர்க் வித் ஹெம் ஸ்ரீகாந்த் சார் என்னோட என்னோட ரெகுலர் எடிட்டர் அவரோட உட்காந்து அவர் ஈகோவே கிடையாது சார் இது தூக்குங்க தூக்குங்கன்னு உட்காந்து பக்கத்தில் இவன் யார் சொல்கிறதுக்கு இவன் ஹீரோ அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லலாம் ஆனால் ஒரு நாள் கூட சொன்னதே கிடையாது ரைட்டிங் இந்த படத்துக்கு ரொம்ப முக்கியம் அந்த வகையில் வெங்கட் வந்து சார் சொன்ன மாதிரி ஒரு ரைட்ரு வந்து ரொம்ப ரொம்ப கம்மிங்க மலையாளத்தில் நிறைய ரைட்டர்ஸ் இருக்காங்க தமிழில் ரைட்டர்ஸ் வந்து ரொம்ப கம்மி அந்த வகையில் ஒரு தூணா இருந்து வெங்கட் வந்து வாழ்த்துக்கள் பாப்பாக்கு உண்மையிலே அவங்க வயசுக்கு வந்ததுக்கு விஜயம் என்ன ரொம்ப நன்றி நீங்கள் என்றைக்குமே வந்து கூட இருந்து ஜாலியாக அதான் ஜாலியாக இருந்ததுக்கு அண்டு த கேர்ள்ஸ் மை லவ்லி ஃப்ரெண்ட் என் ஃப்ரெண்டு இத்தனை வருஷம் ஃப்ரெண்டு அப்படியே இருக்கா ஃப்ரோசன் ஃப்ரிட்ஜில் தான் வாழ்கிறான்னு நினைக்கிறேன் எனக்கு ஒரு படம் தான் நான் ப பண்ணியிருக்கேன் பட் வெண்ணவ வி மீட் ஏதோ ஒரு காலேஜ்லேருந்து சேர்ந்து படித்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிற மாதிரி நாங்கள் பழகுவோம் இட்ஸ் ஸோ நைஸ் டு சீ டுடே ஷீ இஸ் தேம் ஷீஸ் டூயிங் ஸோ வெல் இன் தெலுகு இந்த படம் தெலுங்கு ஜான் தேர்ட்டி ஃபஸ்ட்டு வந்து தெலுங்கும் ஹிந்தியில் வரப்போகுது தேர்ட்டி ஃபஸ்ட்டில் சார் ஸோ வி ஆர் லுக்கிங் ஃபார்வர்ட் ஃபார் தட் ஏன்னா அவங்களுக்கு பெரிய மார்க்கெட் இருக்குது தெரு தெலுங்குவில் ஸோ தெலுங்கில் வந்து பயங்கர எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது ஸோ அது அந்த வகையில் சொல்லுவேன் எனக்கு என் வாழ்க்கையில் வந்து நான் நிறைய முறை நிறைய பிரச்சனைகள் சந்தியிருக்கேன் நான் நிறைய தடைகள் சந்தி சந்திச்சிருக்கேன் ஆனால் நான் எப்பவுமே அழுது கிடையாது நான் கண்ணாடி கிட்டே பேசுகிற பழக்கம் உண்டு இதுவும் தாண்டி போயிடலாம் இது போயிடும் ஒன்றும் பிரச்சனை இல்லை விஷால் அப்படின்ட்டு விஷால் விஷால்கிட்டே பேசிகிட்டு இருப்பாப்ல நான் கண்ணாடி கிட்டே பே பேசுகிற பழக்கம் பயங்கரம் இல்லை நானே புலம்பிகிட்டு இருப்பேன் எல்லோரும் யோசிப்பாங்க என்ன பேசிகிட்டு இருப்பாப்லன்னு நான் எனக்கே சொல்லிகிட்டு இருப்பேன் ஏதோ ஒரு தடையோ ஏதோ ஒரு பிரச்சனை வந்தால் மிகப்பெரிய பிரச்சனை வந்தால் நான் சொல்லிட்டே இருப்பேன் ஒன்றும் பிரச்சனை இல்லை கவலைப்படாதான் அல் அழுதுதே கிடையாது நான் கடைசி அழுது கண் கலகுனது வந்து ஹனுமான் படத்தில் வரும் வரும் ஒரு தேங்காய் ஃபைட்டு ஒன்று இருக்குது அந்த கிளாப்ஸ் வந்து ஒரு வீடியோ அமிச்சாங்க நான் கண் கண்கலங்கினேன் வறுக்காக நான் வரும் எவ்வளோ ஒரு ஆர்டிஸ்ட் இந்த இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து ஒன்லி டுவெண்ட்டி பர்சன்ட் மேக் இட் எயிட்டி பர்சன்ட் ஆர் ட்ரைங் டு மேக் இட் ரொம்ப ஆவலாக இருக்காங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ என்னை விட அழகாக டேலண்டடாக சூப்பராக ஆளுங்க இருக்காங்க பாண்டிபாசார்லேருந்து நீங்கள் டி நகர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க ஆனால் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை எனக்கு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டி செலமையிலேருந்து கடவுள் கொடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி வியர் ஆல் காட் சில்ட்ரன் அந்த வகையில் வறு வந்து ஏங்கின நாள் நாளே கிடையாது நான் பார்த்துருக்கேன் ஷி ஆல்வேஸ் வாண்ட் டு பிகம் அன் ஆக்ட்ரஸ் இன்றைக்கி வந்து சச் அ பிஸி ஆக்ட்ரஸ் இன் தெலுகு அண்ட் அந்த ஹனுமானில் ஒரு ஃப ஃபைட்டில் வந்து அந்த ஆடியன்ஸ் ரியாக்ஷன் வந்து வரும்போது நான் இன்றைக்கி தான் கண்காணுங்கினேன் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது வறுவுக்காக ஐ ஐம் ஸோ ஹாப்பி ஃபார் வரு போத் ஹர் ப்ரொஃபஷ்னல் லைஃப் அண்ட் ஹர் பர்சனல் லைஃப் ஐ ஆம் ஹாப்பி கங்க்ராச்சுலேஷன்ஸ் டூ ஹர் ஃபோர் நான் மெசேஜ் அமிச்சிட்டேன் ஐ ஸ்போக் டு அவங்க அம்மா வந்து என்னோட என்னோட அம்மா மாதிரி ஷீட் ரீச்னி இல்லை கசான் அண்டு உங்களெல்லாம் நான் மீடியான்னு நான் சொல்லவே மாட்டேன் நான் என்றைக்குமே வந்து திஸ் இஸ் தீஸ் ஆர் மை ஃப்ரெண்ட்ஸ் ஃபார் நைன்டீன் இயர்ஸ் உண்மையான ஜேர்னலிஸ்ட் இன்றைக்கி வந்து ஜேர்னலிசம் வந்து மாறிடுச்சு மாஸ்காம் எல்லாம் படி படித்து இன்டர்ன்ஷிப் எல்லாம் பண்ணி ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக வரணும் அப்படின்லாம் இல்லை சும்மா ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோனு ஒரு மைக்கு அவங்க ஒரு ஜேர்னலிஸ்ட்டு யூடியூப்பில் வந்து ஒரு வீடியோ போட்டுடுறாங்க ஏன்னா யூடியூப்பில் காசு வருது வீடியோ போட்டால் அதுவும் நெகட்டிவாக போட்டால் இன்னும் காசு வருது ஸோ விஷால் வந்து ஒரு பத்து குழந்தைங்களுக்கு சாப்பாடு போட்டான் அப்படின்னா வராது விஷால் வந்து இந்த பொண்ணோட வந்து கிறிஸ்மஸ் டைமில் ஒரு வீடியோ போட்டோம் அது அவ்வளோ வைரல் ஆயிடுச்சு விஷாலோட கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து கொரியனா இல்லை ஸ்பானிஷா இல்லை அமெரிக்கனா அப்படின்னு வந்து ஒரு பயங்கர டிபேட் நடந்தது பயங்கர வைரல் ஆயிடுச்சு இதுதான் இன்றைக்கி இருக்கிறது ஆனால் இன்றைக்கி தேவராஜ் அனுபமா எல்லோரும் மீனாட்சி சுந்தரம் எல்லாரும் ட நான் நான் பார்க்குற சாரி நான் நிறைய பேர் நான் சொல்ல சொல்ல முடியல பட் நீங்கள் நீங்கள் வந்து என்னோட பயணித்து இருக்கீங்க பத்தொம்போது வருஷம் நீங்கள்லாம் வந்து தப்பாக எழுதுனா கூட நான் யோ நான் நான் உங்களுக்கு தான் பயந்து நான் படம் பண்ணுறேன் நீங்கள் வந்து ஊ கொடுத்த ஊக்கம்தான் நான் வந்து டுவெண்ட்டி இயர்ஸாக இந்த ஸ்டேஜில் நான் நிற்கிறேன் தி ஸ்டேஜ் இஸ் நாட் அ ஜோக் டு ஸ்டாண்ட் அண்ட் டாக் ஐ தேங்க் ஆல் மை ஃப்ரெண்ட்ஸ் இந்த மீடியா சேட்டலைட் சேனல்ஸ் சோஷியல் மீடியா சோஷியல் மீடியாஸ் பிகம் இஸ் இஸ் ஆக்சுவலி தேர் ஆர் ட்ரோஸன் கான்ஸ் பட் சோஷியல் மீடியாவில் வந்து ஏகமனதோட ஒரு படத்துக்கு வந்து ஆதரவு கொடுத்தது இந்த படம்தான் இது வந்து சாதாரண விஷயம் இல்லை ஏன்னா என்னை நான் தான் சொல்கிறேன்ன என்னை பிடிக்காதவங்க கூட வேறு வழி இல்லாமல் அந்த படத்தை வந்து போய் கமுக்கமாக போய் பார்த்துட்டு ஒரு ட்வீட் போட்டிருக்காப்புல ச சோஷியல் மீடியாவில் வந்து பயங்கர ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆக்கியபென்சின்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒரு ஒரு ஆதரவு கிடைக்கிறது வந்து சில படங்கள் தான் இட் இஸ் அமேசிங் இட் இஸ் இன்றைக்கி வந்து எம்ஜிஆர் நூற்றி எட்டாவது பிறந்த நாள் வந்து எம்ஜிஆரோட சக்ஸஸ் மீட் இதை விட என்ன வேணும் அந்த மனிதன் வந்து அவ்வளோ எனக்கு ரொம்ப பிடிச்ச மனிதன் என்னமோ தெரில ஒரு ஈர்ப்பு அந்த நடிகர் சங்கம் பொறுத்த வரைக்கும் அந்த கட்டிடம் பொறுத்த வரைக்கும் மா கேண்டினியில் வந்து பச்சை குத்தி இருப்பேன் அதுவும் பிளாக் பஸ்டரு அவர் பேர் வச்சு படம் எடுத்தோம் இதுவும் பிளாக் பஸ்டரு இருந்தோ என்னை வந்து வாழ்த்துறாருன்னு நினைக்கிறேன் நான் மறக்கவே மாட்டேன் மை நெக்ஸ்ட் ஃபிலிம் இஸ் இது முடிச்சோன்னே லைக் ஐ டோன்ட் நோட் ஐ திங்க் ஐ விட் லவ் டு அனௌன்ஸ் ஐ டூயிங் அ ஃபிலிம் வித் கௌதம் மேனன் அண்ட் எஸ் தூப்பர் ஓல் டூ இஸ் தேர் அண்ட் அஜய் ஞானமுத்தோட படம் ஸோ வி ஹாவ் லைன் அப் ஐ எம் வெயிட்டிங் டு ஒர்க் வித் சுந்தர் சி சார் அகேன் அவர் சொல்லிட்டார்னா எல்லாத்தையும் தள்ளி போட்டு அடுத்த நாளே கிளம்பி வந்துடுவேன் திரும்ப நான் சுந்தர் சார் விஜய் ஆண்டனி எல்லாரும் சேர்ந்து இப்போது அதே எல்லாம் ஒரு காம்பினேஷனாக பண்ணணுன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு ஆதரவு வந்து நான் சொல்ல மக்கள் சொன்னாங்க தியேட்டரில் திரும்ப நீங்கள் வந்து சுந்தர்சி காம்பினேஷன் எப்போ வருது அப்படின்னு ஆக்சுவலாக ஆம்பளை வந்து ரீரிலீஸ் பண்ண போகிறோம் ஏன்னா இந்த வைபோடு வந்து ஆம்பளை வந்து இப்போ பண்ணணும்னு சொல்லணும் ஸோ ஐ ஷுட் தேங்க் மை பிஆர்ஓ ஜான்சன் பாலகோபி சார் முக்கியமாக ரொம்ப நன்றி சார் கூட வந்து ஹரிக்கு நன்றி சொல்லணும் அண்டு சரண்யா த தேங்க்யூ ஃபார் டேக்கிங் த ஆடியோ டு த அண்டு ரசிகர்களுக்கு என்னோட நண்பர்கள் என்னோடய ஃபேன்ஸ்க்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா நீங்கள் எல்லோரும் வந்து தியேட்டரில் போய் படம் பார்க்கும்போது தெரியுது எவ்வளோ காஞ்சி போய் கிடக்கிறாங்க ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு கமர்ஷியல் என்டர்டெய்னருக்கு பசங்களோட பசங்க கண்ணு மூடாமல் பசங்களோட வந்து ஒரு டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் சிரித்து அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் காமெடி வந்து களை கட்டுது தியேட்டரில் மனோபலா சார் ராஜேந்திரன் நானும் சந்தானம் காம்பினேஷனு களை கட்டுது அது வந்து இட் இட்வில் கோ டவுன் இன் த ஹிஸ்ட்ரி ஆஃப் காமெடி சீன்ஸ் இன் என் தமிழ் சினிமா அது போட்டு போட்டு சேனல் சாட்டலைட் சேனலில் வரும்போது அது கன்ஃபார்மாக வந்து அது போட்டு போட்டு தேய்ப்பாங்க வடிவேல் காமெடி இவர் பண்ணார் பா பாடத்தில் நாய் சேகர் காமெடி அந்த மாதிரி வந்து இந்த காமெடி வந்து டேக் ஓவர் பண்ணிக்கும் மை லக்கி மேஸ்கார் டலிங் டிடி லவ் யூ யூ ஸோ மச் அண்ட் ஐ வாண்ட் டு தேங்க் ஒன் பர்சன் my dearest friend for the last 15 years, my friend aditi. my dearest friend, i re thank you. i love you. Uh, thank you for your efforts. thank you so much for believing. on the believing factor, more than being my friend, uh, she believed in the film and she worked day and night. and uh, i'm really indebted to you. Uh, thank you so much. Um, அண்டு எல்லோருக்கும் ரொம்ப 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 நன்றி நீங்கள் எல்லோரும் வந்ததுக்கு அதான் இது சக்ஸஸ் மீட்டு விட தேங்க்ஸ் கிவிங் மீட்டுன்னு தான் நான் சொல்லுவேன் ரொம்ப நன்றிங்க பன்னெண்டு வருஷம் கழித்து இப்படி ஒரு வெற்றி கிடைக்கும்ன்றது எனக்கு தெரியாது நான் வந்து ஊர் சைடெல்லாம் எல்லாம் வந்து இப்போ எல்லோரும் மேனேஜர்ஸ் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க சார் பயமாக இருக்குது சார் புதுசாக ஸ்க்ரீன் போட்டிருக்கோம் சார் எல்லோரும் வந்து மைடியர் லெவலுக்கு வந்து ஸ்டேஜ் ஏறி ஆடுறாங்க சார் ஸ்க்ரீனை கிழிச்சிட போகிறாங்கன்னு சார் நான் அதுக்கு நான் என்ன சார் பண்ண முடியும் நீங்கள் அவங்கள கீழே இறக்குங்க சார் இறக்குறதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ரெண்டு பேர் வச்சுருக்காங்க ஒவ்வொரு தியேட்டரில் அந்தளவுக்கு வந்து இந்த மூவி ஹஸ் ரீச் இது ஒரு ட்ரெயின் இது எந்த ஸ்டேஷனில் நிற்காது போயிட்டே இருக்கும் அந்த ட்ரெயின் ஏன்னா ஒன்ஸ் ஃபேமிலி ஆடியன்ஸ் பிடிச்சிச்சின்னா அது வந்து போய்கிட்டே இருக்கும் அண்டு தேங்க்யூ ஸோ மச் நாளைக்கு வந்து என்னோட முதல் கான்சர்ட்டில் என்னோட கர்நாடிக் மியூசிக் என்னோடய வா வாய்ஸ் கேட்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் பேர் வராங்கன்னு நான் கேள்விப்பட்டேன் பாண்டிச்சேரியிலேருந்து மற்ற ஊர்லேருந்து விஜயாண்டனிக்கு வந்து நான் பெருமை செலுத்துறது வந்து நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் விஜயாண்டனி எத்தனையோ கான்சர்ட் பண்ணியிருக்காரு ஆனால் வந்து நாளைக்கு வந்து வேறு லெவலில் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன் அதுதான் ஃபஸ்ட்டு போலீஸ்க்கு வந்து இன்ஃபார்ம் பண்ண சொல்லிட்டேன் ஹரி முதல்ல இருக்கிற கல்லெல்லாம் வந்து வெள்ளை தூக்கி போடுன்ட்டு ஃபஸ்ட்டு சேஃப்டி முக்கியம் நம்மளுக்கு ஏன்னா நான் ஹெல்மெட் போட்டு பாட முடியாது நான் வந்து பா பாடியே ஆகணும் ஸோ நாளைக்கு நீ எடுத்த ரிஸ்க்கு ராஜா பார்க்கலாம் என்ன என்ன நடக்க போதுன்னு தெரில நீ சந்தோஷமாக இருக்கணும் நீ சந்தோஷமாக இருந்தால் நான் சந்தோஷமாக இருப்பேன் ஃபாத்திமாவும் நீயும் சந்தோஷமாக இருந்தால் எனக்கு சந்தோஷம் நீ எங்கே இருந்தாலும் நான் ஃபோன் பண்ணாலும் பண்ணாட்டியும் நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் நான் எப்போவுமே உன் எப்போவுமே உன் பின்னாடி இருப்பேன் எப்போவுமே உன் கூட இருப்பேன் நான் காலேஜ்லேருந்து இருக்கேன் நீ வெ நீ ஆளாக வருவேன் நீ கஷ்டப்பட்டு வந்திருக்க உங்கள் அம்மா உங்கள் அம்மாவுக்கு தெரியும் நீ எப்படி கஷ்டப்பட்டு அந்த ஸ்டுடியோ ஆரம்பித்த ஒரு சின்ன கீபோர்டு வச்சு எப்படி ஆரம்பித்து நீ இன்றைக்கி வந்து ஒரு ஒரு இந்த இண்டஸ்ட்ரியில் ஒரு சிறந்த ஹீரோஸில் ஒருத்தராக இருந்து மியூசிக் போட்டு எடிட்டிங் பண்ணி சா சாங் பாடி ந நடித்து உண்மையிலே ஐம் ஐம் ஆல்வேஸ் தேர் பிஹேவ் யூ தேங்க் யூ ரொம்ப நன்றி உங்கள் டைமை வீணாக்க விரும்பலை ரொம்ப ரொம்ப நன்றிங்க இது வந்து இப்போ வந்து என் மைண்ட்லேருந்து மதகஜராஜா போயிடுச்சு பன்னெண்டு வருஷம் வந்து மைண்ட்லேயே இருந்து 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 எப்படா வரும் எப்படா வரும்ன்ட்டு தூக்கத்தில் சாப்பிடும்போது அம்மா அப்பா கேட்பாங்க நிறைய பேர் இதெல்லாம் தாண்டி இன்றைக்கி வந்து சக்ஸஸ் ஆகி இந்த சண்டே இல்லை அடுத்த சண்டே போயிட்டே இருக்கும் இது ட்ரெயின் போயிட்டே இருக்கும் ஸோ நௌ ஐ ஹாவ் டு மூவ் ஆன் நௌ இட்ஸ் டைம் டு மூவ் ஆன் பட் சுந்தர் சார் ஐ எம் வெயிட்டிங் ஐ எம் வெயிட்டிங் சார் இந்த இதில் ஒரு டூ மினிட்ஸ் ஒரே ஒரு நிமிஷம் எனக்கு நான் எடுத்துக்கிறேன் நான் முக்கியமான ஒரு சில பேரை விட்டுட்டேன் விஷால் அந்த பேரை சொல்லக்கூடாது பயந்துட்டு தான் சொல்லிட்டாரு ஆனாலும் நான் சொல்லணும் நாங்களாம் அந்த லைட் வெளிச்சத்தில் முன்னாடி நிற்கிறோம் பட் ஸ்க்ரீனுக்கு பின்னாடி உழை உழைக்கிறவங்க வந்து தெரியுறது இல்லை இந்த லாஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டேஸாக வந்து இரவு பகல் இல்லாமல் இந்த படத்தோட ரிலீஸுக்கு பயங்கரமாக உழைச்சா என் டீமில் அதித்தி ஃபுல் பாரத தோர்லையும் தலையிலையும் போட்டுக்கிட்டு இந்த வே ஷி ஆப்ரேட்டர் ஒரு நூறு ஆம்பளைங்க பண்ணுற வேலையை அது ஒத்த பொண்ணாக அவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி ஜெமினி டீமில் அதே மாதிரி தான் அனுபவத்தாலேயும் தான் பொறுமையாலையும் எல்லாத்தையும் வழி நடத்தின திரு ரமேஷ் சார் அவர் கூட அச்சுமல் அப்புறம் என்ன தான் எங்கிட்ட சிட்டு வாங்கினாலும் சிரிச்ச முகத்தோடு ஒர்க் பண்ண சரண்யா எல்லாரும் இவங்கெல்லாம் இல்லைன்னா இந்த படம் இவ்வளோ பெரிய வெற்றி சாத்தியமாக இருக்காது அவங்களுக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றி அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒருத்தர் இருக்கார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் எனக்கு பயங்கர சென்டிமெண்ட் அவரோட பயங்கர ஃபேன் காலையில் முழிச்சோடனே ஏதோ ஒரு இடத்துல ஒரு சாங்கோ ஒரு போஸ்டரோ ஒரு படமோ அவரோட சிலையோ பார்த்தா அன்றைக்கி நாளே எனக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும் அப்படி ஒரு சென்டிமெண்ட் எனக்கு அவர் பேர் இந்த படத்தில் வச்ச நேரம் என்னமோ அவரோட ஆசீர்வாதம் அவரோட அதிர்ஷ்டமே எங்களுக்கு சேர்ந்து வந்திருக்கு ஸோ அவர் மக்கள் திலகத்துக்கும் என்னுடைய இதய அஞ்சலி மனமான நன்றிகள் அப்புறம் எங்களோடய லக்கி மாஸ்காட்டாக இருக்கிற டிடி ஃபஸ்ட்டு முத முதல் அந்த அறிமுக விழா ரெண்டாந்தேதி தேதி பண்ணும்போது முதல் நாள் ஈவினிங் கூப்பிட்டோன்னே உடனே வந்து அன்றைக்கி விஷாலோட உடல்நிலை சரியில்லை காய்ச்சலில் வந்தார் அப்படியே உட்காந்து அதை வந்து விஷாலோட இதை சமாளித்து சேரை போட்டு உட்கார வச்சு அவரை கஷ்டப்படுத்தாமல் அந்த நிகழ்ச்சியை அருமையாக நடத்தி இன்னைக்கு வெற்றி விழாலையும் வந்து எங்கள் கூட யூனிட்டில் ஒருத்தங்க நினைக்கிறாங்க டிடிக்கும் தேங்க்ஸ் அண்ட் தேங்க்யூ வந்து எல்லாேருக்கும் நன்றி சந்தானந்தக்கு வந்து நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நான் சந்தானத்துக்கு வந்து ஓப்பனாக சொல்கிறேன் டார்லிங் எல்லோரும் வந்து எல்லாரும் சொல்கிறது சந்தானம் வந்து மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு படத்தில் கா அந்த விண்டேஜ் காமெடியாக வந்தால் நல்லாயிருக்கும் ஒரு வேக்யூம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க யூ ஸோ மச் டார்லிங் நம்ம காம்பினேஷன் எப்பவுமே வந்து ராக்கிங்காக இருக்கும் ஆர்யாவுக்கு நன்றி நடித்த அத்தனை பேருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நடி வேலை செஞ்ச அத்தனை டெக்னிஷியன்ஸ்க்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இது வந்து சரித்திரம் இந்த சரித்திரத்தில் நீங்கள் எல்லோரும் பங்கேற்கிறது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் இது என்னோடய லக்கி பிளேஸ் இரும்பு திரை வெற்றி விழா என்கிட்ட நடந்தது ஐ திங்க் மார்க் வெற்றி விழா என்கிட்ட நடந்தது இப்போது வந்து மதகஜராஜா வெற்றி விழா என்கிட்ட நடந்தது நடந்துகிட்டு இருக்குது பீங் பார்ட் ஆஃப் திஸ் ஈவெண்ட் நீங்கள் எல்லாரும் மதித்து வந்ததுக்கு நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக இந்த படத்தை பார்த்ததுக்கு ஆதரித்ததுக்கு உங்கள் ரிவ்யூஸ்க்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ தேங்க் யூ காட் பிளெஸ் யூ ஆல் நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும் தேங்க்யூ